Hi Kamal works Tamil Thirukkural பிரிவு அறத்துப்பால், அதிகாரம் ஒன்று, இறைவணக்கம், அதாவது தெய்வத்தை வணங்குதல். குறள் எண் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொருள்: விரும்புதலும் வெறுத்தலும் இல்லாத இறைவன் திருவடிகளை சேர்ந்தவர்களுக்கு எப்போதும் துன்பம் இல்லை. இந்த உலகத்துல இறைவனை கும்பிடுறவங்களும் இருக்காங்க, கும்பிடாதவங்களும் இருக்காங்க. கும்பிடுறவங்கள காப்பாத்திட்டு கும்பிடாதவங்கள அழிச்சிடணுன்றது இறைவன் கிடையாது. கும்பிடுறவங்களையும் கும்பிடாதவங்களையும் சரிசமமாக காப்பா பாதுகாத்துட்டு வரவங்க தான் இறைவன். அப்பேற்பட்ட இறைவனின் திருப்பாதங்களை கதி என்று சரணடைந்தவர்களுக்கு எப்போதும் எந்த ஒரு இமைப்பொழுதும் துன்பம் அணுகாது அப்படின்றத வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்ற குறள் வலியுறுத்துது.